Sachidanand Sadhguru Sainath Maharaj Ki Jai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாய்பாபா நம்மளுக்கு இன்றைக்கி என்ன அருள்வாக்கு கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓம் சாய்ராம். லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என் அன்பு குழந்தையே, பாபா இன்று உன்னிடம் பேசுகிறார். உனக்கு மட்டும் சொல்லப்பட்ட அருள்வாக்கு இன்று வருகிறது. அது என்னவென்றால், எத்தனை கஷ்டம் இருந்தாலும் எத்தனை துன்பம் இருந்தாலும் உன் மனசில் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கை. இந்த வீடியோவை கடைசி வரை கேள். உனக்காக நான் இருக்கிறேன். ஓம் சாய்ராம். இன்று பாபா உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறார். இந்த வீடியோக்குள்ள வந்துட்டு நீங்கள் சும்மா போகாதீங்க. பாபா கிட்டேருந்து சொல்கிற ஒரு மெசேஜை எடுத்துகிட்டு வெளியே போங்க. பாபா உன்னிடம் சொல்ல வேண்டிய மெசேஜ் என்ன என்றால், உன் கண்ணீரை ஒவ்வொன்றையும் பாபா கண்காணித்து கொண்டிருக்கிறார். நீ சகித்த துன்பம் வீணாக போவாது. உன் பொறுமை, உன் உழைப்பு, உன் நம்பிக்கை, உன் இவை எல்லாம் சேர்ந்து இப்போது பாபாவின் அருளை உன்னிடம் இழுத்து வருகிறது. பயப்படாதே, நான் இருக்கிறேன் என்றோ உனக்கு இன்னொரு தூக்கம் தாக்காது, துக்கம் தாக்காது. உன் வாழ்க்கையை பாதிக்கும் எல்லா தீய சக்திகளும் என்னால் விலகும். நீ இன்று இருந்து ஒரு புதிய பாதைக்கு கொண்டு செல்லப்படுகிறாய். அருள்வாக்கு என்னவென்றால், பாபா சொல்கிறார், இன்று உன் வாழ்வின் கதவுகள் உங்கள் வீட்டில் மலரட்டும், உங்கள் வீட்டில் கதவுகள் திறக்கட்டும், வீட்டில் ஒளியும் பிரகாசமாக ஜொலிக்கட்டும் என்று பாபா சொல்கிறார். அடுத்ததாக இங்கு ஒரு சக்தி வாய்ந்த பாபாவின் அதிசயம் கதையை கூறலாமா? ஒரு பக்தர் மாதங்கள் கவலை, அழுகை, கடன், வேலை இழப்பு. ஒரு நாள் ஷிரடி சென்ற பாபா, நான் முடியலை என்று சொன்னால். கோபம் இல்லாமல் பாபா ஒரு வாக்கியம் சொன்னார். அப்படி சொல்வதற்கு முன் என் மீது நம்பிக்கை வைக்க கற்றுக்கொள். அந்த நாள் முதல் அந்த மனிதனின் வாழ்க்கையில் வேலை, வீடு, உடல்நலம் எல்லாம் மாறிற்றன. இன்று அதே அருளும் உன்னை வந்தடைந்து கொண்டு இருக்கிறது. பாபா இன்று உன்னை ஒரு விஷயத்திற்காக தேர்ந்தெடுக்கிறார் என்றால், நாம் எப்படிப்பட்டவனாக இருந்தால் தேர்ந்தெடுப்பார் என்றால், நீ ரொம்பவும் கஷ்டப்பட்டவனாய், நீ யாரிடமும் பேசாமல் துன்பங்களை சுமந்தால், யார் உதவி இல்லாமல் இருந்தால், உன் கண்ணீர் ரொம்பவும் இருந்தால், நான் உன்னை அழைப்பேன், நான் உன்னை அணுகுவேன், நான் உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பேன். நீ என்னை நம்பி என்னிடம் பிரச்சனைகளை ஒப்படைத்து விடு என்று பாபா கூறுகிறார். பாபா இன்று சொல்கிறார், உன் கண்ணீரை நான் துடைக்கிறேன், உன் வாழ்க்கை நான் மாற்றப் போகிறேன் என்று பாபா கூறுகிறார். உன் வாழ்வில் 3 விஷயங்களை விரைவில் வரப்போகின்றன. 1 அமைதி, 2 நிதி வளர்ச்சி, 3 பாதுகாப்பு. எதுவாக தாமதமாக இருந்தாலும் சரியான நேரத்தில் பாபா உனக்கு தந்து விடுவார். அருள்வாக்கு என்னவென்றால், நம்பிக்கை வை, நான் உன்னை கைவிடவே மாட்டேன் என்று பாபா கூறுகிறார். நீ செய்ய வேண்டியது மூன்றே மூன்று தான். 1 நல்ல மனசு, 2வது சரியான நேரத்தில் சரியான நல்ல செயலை செய்தல், பாபா மீது தூய நம்பிக்கை மற்றும் பக்தியை பாபா மீது அர்ப்பணித்தல், செலுத்துதல். நாம் நல்லவனாக இருக்க வேண்டும். இதை செய்தால் பாபா உன் வாழ்க்கையில் கதவுகளை திறப்பார். 1, உனக்கு தேவையான வாய்ப்பு உன்னை கிடைக்கும் போது அணுக வேண்டும். அதை தவற விடாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதில்தான் நம்மளுடைய புத்திசாலியும் எல்லாவற்றிலும் சிறந்ததாக இருக்கும். 2, உன்னை காத்திருக்கிற நல்ல மனிதர்களை நீ காக்கக்கூடாது, காப்பாற்ற வேண்டும். நாம் ஒருவரை காக்க விடாமல் நாம் சரியான நேரத்திற்கு சரியான ஒரு நல்ல மனிதர்களை நாம் தேர்ந்தெடுத்து நம் வாழ்க்கையிலும் வளர்ச்சியிலும் நோக்கத்திலும் எண்ணிக்கையிலுமே நாம் ஒரு பெரியவனாக இருக்க வேண்டும். அவனுடைய கோரிக்கைகளை ஏற்று, பாபாவின் கோரிக்கைகளை ஏற்று அவருடன் வழியில் நம்மளும் பயணிக்க வேண்டும் என்று பாபா கூறுகிறார். இறுதியாக இப்போது 10 நிமிடம் பாபாவின் பெயரை மட்டும் மனதில் சொல். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று கண்மூடிக்கொண்டு ஒரு 10 முறை மனதாக கூறினால் போதும். பாபா உன் தலையில் கை வைத்திருப்பது போல் கற்பனை செய். அவரது அருளொளி உன்னை சுற்றி கொண்டிருக்கும். இறுதியாக என் அன்பு குழந்தையே, உன் கவலை, உன் துன்பம், உன் பயம் எல்லாமே இன்றிலிருந்து நான் எடுத்துக்கொள்கிறேன். இன்று முதல் உன் வாழ்க்கை நல்ல பாதைக்கு திரும்பும். ஓம் சாய்ராம். பாபாவின் அருள்வாக்கு இன்று உன் வீட்டை சென்றடையும். வாருங்கள், பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டு அவருடைய ஆசீர்வாதத்தோடு நம்மளும் இவருடைய அர்ப்பணிப்பையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று நம்மும் நம் வாழ்க்கையில் வீட்டிலும் பொது இடத்திலும் நாம் பாபாவின் வார்த்தைகளை பின்பற்றி நாமும் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைவோம், வெற்றி அடைவோம். எந்த பிரச்சனை இருந்தாலும் பாபாவிடம் சென்று, பாபா இந்த பிரச்சனை உள்ளது, இதிலிருந்து நான் விடுபட ஏதேனும் ஒரு வழியை கூறுங்கள் அப்படி என்று நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகளை பாபா ஏற்றுக்கொண்டு அவர் நம் வாழ்க்கையில் ஒளியை ஏற்றி வைப்பார். ஓம் சாய்ராம். இன்றைக்கி நடந்த பாபாவோட ஃபோட்டோஸ் இங்கே இருக்குது. அதோட ஒரு பாட்டை ஆட் பண்ணி போடுறோம், பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆல்ன்றதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த பாட்டை கேளுங்க, பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓம் சாய்ராம்.
தென்ஷிரடி சாயே எங்கள் கண்ணிய காவலரே, ஓங்கார பரம்பொருளே எம்மை காத்திட எழுந்தருள்வீரே. சுந்தர மைந்தனே சாயே சந்தன மணத்தவரே, விந்தைகள் புரிபவரே விண்ணும் விடியணும் எழுந்தருள்வீரே. வெண்தாடி வேந்தனே அல்லா மாலிக்கு என்பவரே, வானினும் வலியவரே எம்மை வாழ்த்த எழுந்தருள்வீரே. மழலைகள் பிரியவரே தாய் போல் எம்மை அணைப்பவரே, தேனினும் இனியவரே வையம் பிழைத்திட எழுந்தருள்வீரே. கற்பக மணத்தவரே உங்கள் பொற்பாதம் பணிந்தோமே, தத்துவ ஜோதியனே ஆசி வழங்கிட பாவங்கள் பொறுப்பவரே, எங்கள் கர்வங்கள் அழிப்பவரே, யாருக்கும் அருள்பவரே, அறம் பிழைக்கணும் எழுந்தருள்வீரே. நீலமாய் நெல்லாக நேற்று இன்றைய நாளாக உயிரும் உடலாக எங்கள் சாயே எழுந்தருள்வீரே. அருட்பெரும் மாமழையே எமை அன்பில் அணைப்பவரே, எளிமை வலிமை என்று சொன்ன சாயே எழுந்தருள்வீரே. அக்கரை பட்டியிலே அற்புதமாய் உதித்தவரே, நிலையாக நின்றெம்மை சாயை காத்திட எழுந்தருள்வீரே. இனிமேல் நீதானே எங்கள் தென்னகத்தின் அதிபதியே, புண்ணியம் பெற்றோமே இந்த மண்ணிலே பிறந்ததற்காய்.
உங்கள் பிரார்த்தனைகளை கீழே வரும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கவும். உங்களுக்காக மற்ற எல்லோர் சாய் குடும்பத்தினரும் பிரார்த்தனை செய்வார்கள். ஓம் சாய்ராம்.